அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்னதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ட்ரம்ப் கிரிப்டோ மீம் நாணயத்தின் விலை தாறுமாறாக உயர்ந்துள்ளது. இதனால் கிரிப்டோ கரன்சி சந்தையில் புயல் வீசுகிறது.
உலகை உறைய வைத்த இந்த காட்சிகள்தான் தற்போது பெரும் புயலாக உருவெடுத்து கிரிப்டோ சந்தையை புரட்டி போட்டுள்ளது. இரண்டுக்கும் என்ன தொடர்பு என்று யோசிப்பதற்குள் ட்ரம்ப் செய்த அதிரடி செயலால் ஆடி போயிருப்பது அமெரிக்க சந்தைகள் மட்டுமல்ல, உலகமும் தான். ஆம், அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் அவர் கிரிப்டோ கரன்சியை வெளியிட்டுள்ளார். அதற்கு டாலர் ட்ரம்ப் என்று பெயரிடப்பட்டது. வெள்ளிக்கிழமை ட்ரம்பின் சமூக வலைதளமான ட்ரூத் சோஷியல் மற்றும் எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் அறிமுகம் செய்தார். இந்த கிரிப்டோ காயின் அதன் சந்தையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் சொத்து மதிப்பு மூன்று மடங்கிற்கும் அதிகமாக உயர்ந்துள்ளது. ஒரு கிரிப்டோ டோக்கன் சுமார் இருபது டாலரிலிருந்து எழுபது டாலராக உயர்ந்திருக்கிறது. நேற்றைய நிலவரப்படி ட்ரம்ப் காயின் சந்தை மதிப்பு யாரும் எதிர்பார்க்காத வகையில் பதினான்கு பில்லியனுக்கும் அதிகமான வர்த்தக அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக சுமார் நூறு கோடி ட்ரம்ப் டாலர் டோக்கன்கள் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கிரிப்டோ கரன்சிகளில் பல வகைகள் உள்ளன. அதில் ஒன்றுதான் இந்த மீம் கிரிப்டோ கரன்சி. இணையத்தில் ட்ரெண்ட் ஆகும் ஒரு மீமை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்படுவதே மீம் கிரிப்டோ கரன்சி ஆகும். ட்ரம்பின் இந்த டாலர் ட்ரம்ப் கிரிப்டோ என்பது ட்ரம்பின் புகழ்பெற்ற தேர்தல் முழக்கமான ஃபைட் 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 என்பதை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் பென்சில்வேனியாவில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருந்த ட்ரம்ப் மீது கொலை முயற்சி தாக்கு தான் ஒரு பிசினஸ்மேன் என்பதை மீம் காயின் உருவாக்கியும் நிரூபித்திருக்கிறார். புதிய தலைமுறைக்காக ஜி எஸ் பாலமுருகன்.
டொனால்டு ட்ரம்ப் மனைவி மெலனியா ட்ரம்ப் அறிமுகப்படுத்தியுள்ள கிரிப்டோ கரன்சியின் மதிப்பு வெளியிடப்பட்ட சில மணி நேரங்களிலேயே இரண்டாயிரம் சதவீதத்திற்கும் மேல் உயர்ந்துள்ளது. டொனால்டு ட்ரம்ப் மீம் காயின் அறிமுகம் செய்யப்பட்ட மறுநாள் அவரின் மனைவி மெலனியா ட்ரம்ப் மீம் காயினை அறிமுகப்படுத்தினார். அந்த காயின் வெளியான சில மணி நேரங்களிலேயே ட்ரம்ப் காயின் விலை சரிய தொடங்கியது. முற்பகல் பதினோரு மணி வாக்கில் மெலனியா ட்ரம்ப் மீம் காயின் ஒன்றின் விலை சுமார் பதினோரு டாலரில் வர்த்தகமாகியது. மெலனியா ட்ரம்ப் மீம் காயினின் சந்தை மதிப்பு ஒன்று புள்ளி எட்டு ஒன்று பில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளதாக காயின் மார்க்கெட் கேப் தரவுகள் கூறுகின்றன. முன்னதாக ட்ரம்ப் வெளியிட்ட டொனால்டு ட்ரம்ப் மீம் காயின் எழுபது டாலர் வரை உயர்ந்திருந்தது. இந்நிலையில் அவரின் மனைவி கிரிப்டோ கரன்சியை அறிமுகப்படுத்திய உடனேயே ட்ரம்ப் மீம் காயின் சரிய தொடங்கி தற்போது ஐம்பத்தெட்டு டாலரில் வர்த்தகமாகி வருகிறது.